பிரதமர் அடுத்த பதினெட்டு நாட்கள் தமிழகத்திலேயே தங்கினாலும் டெபாசிட் கூட வாங்க முடியாது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். மத்திய சென்னை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து புரசைவாக்கம் தானா தெருவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார். அப்போது கொரோனா காலத்தில் பிரதமர் மோடி எதுவும் செய்யவில்லை என்று கூறிய அவர், தேர்தலுக்காக சிலிண்டர் விலையை நூறு ரூபாய் குறைத்துள்ளார் என்றார். பிரதமர் மோடி அடுத்த பதினெட்டு நாட்கள் தமிழகத்திலேயே தங்கினாலும் டெபாசிட் கூட வாங்க முடியாது என்றும் அவர் தெரிவித்தார்.
ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷமா இந்தியாவை ஆண்டுட்டு இருக்கார். ஏதாவது பண்ணியிருக்காரா? ஏதாவது வந்து பார்த்தாரா? எதுக்காவது வந்தாரா? இப்ப வராரு. இப்ப கடைசியா ஒரு இருபது நாளா இங்கேயே தான் சுத்திட்டு இருக்காரு, தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்காரு. நான் அவருக்கு சவால் வர்றேன், நீங்க அடுத்த பதினெட்டு நாள் தமிழ்நாட்டிலே வந்து தங்கினாலும் உங்களால தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட உங்களால டெபாசிட் கூட வாங்க முடியாது. ஏன்னா எங்க தமிழ்நாட்டு மக்கள் சுயமரியாதை மிக்கவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.